Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து ஒரு Scallop design வந்து மார்க் பண்ணுற வீடியோ தான் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி பேக் நெக்கில் வந்து மார்க் பண்ணுறது அப்படின்ட்டு உங்களுக்கு காமிக்க போகிறேன். நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் டெய்லி வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன அப்படின்னா, கழுத்து வந்து நான் மார்க் பண்ணி நான் வர வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு உள்ள லைன் பார்த்திங்கன்னா மொத்தம் ரெண்டு இது கழுத்துக்கு தையலுக்கும் அதுக்கும் விட்ட மாதிரி இருக்கும். ஆனால் இதில் வந்து அப்படி மார்க் பண்ணக்கூடாது. என்ன அப்படின்னா, அந்த ஃபஸ்ட்டு லைன் வருதுல்ல, அதுதான் நம்மளுக்கு கரெக்டான அளவு. கரெக்டான அளவுலேருந்து எப்போவுமே ஒரு அரை இன்ச்சு முன்னாடி வச்சு தான் நம்ம கழுத்து திருப்பி தைப்போம். ஆனால் இதில் வந்து அப்படி பண்ணக்கூடாது. கரெக்டான அளவுலேருந்து அதுக்கு அரை இன்ச்சு பின்னாடி வந்து நான் மார்க் பண்ணணும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து கரெக்டான அளவுலேருந்து அந்த Scallop design வச்சோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், முன்னாடி வந்துடும் கழுத்து வந்து, அப்போ உள்ளே ஒடுங்கி வந்த மாதிரி வந்துடும். அதே மாதிரி மார்க் பண்ணதில் அந்த வளைவை மட்டும் அந்த ஸ்கே அதில் வச்சுட்டு நம்ம வச்சோம் அப்படின்னா பின்னாடி போயிடும். அப்போது ரொம்ப முன்னாடியும் போயிடக்கூடாது, ரொம்ப கழுத்து விரிஞ்சிடவும் கூடாது. அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து ரெண்டாவதுல நம்ம லைனில் மார்க் பண்ணியிருக்கேன்ல, ஒரு அரை இன்ச்சுக்கு லைன் போட்டிருப்பேன். அந்த இதில் வச்சு தான் நம்ம வந்து வளைவு மாதிரி நம்ம போட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கீழே இருந்தே எப்போவுமே வளைவு போட்டுட்டு போங்க, மேலே இருந்து போட வேண்டாம். கீழே வந்து மார்க் பண்ணச்சுல அந்த அட்டை வெட்டி வச்சுருக்கேன்ல, அதை வந்து ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடித்து வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம விரிக்கச்சில் வந்து இந்த சைடு பாதி இந்த சைடு பாதி இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து பார்க்க நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். கீழேருந்தே மார்க் பண்ணுங்கள். நான் இப்போ இதில் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, வளைவு போடச்சில் அந்த we safe வந்து அந்த கார்னரில் வர்ற மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். நான் மேலே ஒன்று போட்டிருக்கேன்ல, அதே மாதிரி அந்த புல் டிசைன் மாதிரி சொல்லுவாங்கள்ல, அப்படி வந்து நீங்கள் வந்து போடாதீங்க. அப்படி போட்டால் நம்மளுக்கு தச்சு திருப்பச்சில் கரெக்டாக வராது, ரொம்ப ஃபினிஷிங்காக இருக்காது. அதனால் ரெண்டாவது வி மாதிரி இருக்குல்ல, அப்படியே நீங்கள் அதில் வச்சு நீங்கள் மார்க் பண்ணுங்கள். இப்போ வந்து இதில் பிடிச்சிட்டு அப்படி சுற்றி ஃபுல்லாக எல்லாமே மார்க் பண்ணணும். இந்த அட்டை வந்து நான் எத்தனை இன்ச்சு அப்படின்னா, ஒரு சதுரமாக ஒரு அட்டை வெட்டிட்டு அதை வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு அந்த கார்னர்லேருந்து முக்கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணுங்கள். கார்னர்லேருந்து மேலே சைடு ஃபுல்லாக முக்கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணி அதை வளைவு மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுக்கு வந்து Scallop டிசைனுக்கு இது வந்து சின்ன சைஸுக்கு வந்து முக்கால் இன்ச்சு ஓகே. அதுக்கும் கம்மியான அரை இன்ச்சு அப்படின்னா ரொம்ப சின்னதாக போயிடும். நான் இது முக்கால் இன்ச்சுக்கு எடுத்திருக்கேன். சிலவங்க வந்து ஒரு இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு அப்படி கணக்கு பண்ணி வளைவு வச்சு எடுப்பாங்க. நான் வந்து முக்கால் இன்ச்சுக்கு எடுத்திருக்கேன். இப்படி தான் நம்ம பண்ணணும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் இதை வந்து பிகினர்ஸாக இருக்கிறவங்க வந்து ப்ளவுஸில் நான் வந்து உங்களுக்கு நான் மார்க் பண்ணி தான் காமிக்கேன். ஆனால் பேப்பர் கேன்வாஸ் போட்டு தான் நான் வந்து ட்ரை பண்ணுவேன். நீங்களும் நான் இதில் வரைஞ்சதை அப்படி நீங்கள் பேப்பர் கேன்வாஸில் போட்டு மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். அப்போ உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும். எந்த ப்ளவுஸ்க்குனாலும் செட் ஆகும். ஸ்ட்ரெயிட்டாக இதிலேயே நீங்கள் கட் பண்ணிவிட்டு நீங்கள் லைனிங் போட்டு நல்ல துணி போட்டு தைச்சி திருப்பினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து உங்களுக்கு கரெக்டாக அந்த ஃபினிஷிங் லெவல் வராது. அதனால் நீங்கள் வந்து எப்படி அப்படின்னா பேப்பர் கேன்வாஸில் போட்டுட்டு ட்ரை இதே மாதிரி அதிலே தான் கட் பண்ணணும். பண்ணிவிட்டு நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி எனக்கு வந்து நீங்கள் அனுப்பிவிடுங்க. Thank you.